வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா H F மாடுகள் வெயில் தாங்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வளர்க்குற முறையை பொறுத்து கிட்டத்தட்ட H F மாடுகளை பொறுத்தவரையில் வெயில் தாங்கும். சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வெயிலே கெட்டி வளர்ப்பாங்க. ஆனாலும் சில வீட்டுக்கு போய் இணல்லே இருந்தால் கூட மாடுகள் பொறுத்தவரையில் கொஞ்சம் மூச்சு வாங்கும். அது வந்து பெருஞ்சென்னையில் சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு வாங்குறது இயல்பாகவே இருக்கும். சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டு போட்ட உடனே ஒரு உயர்தர காய்ச்சலால் கூட வந்து ரெகுலராக இளைப்புத்தன்மை இருக்கலாம். ஆனால் நான் பெரும்பாலும் மாடு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில்களில் எல்லாத்துலேயும் கிடக்கக்கூடிய மாடாங்கிறத வந்து பார்த்து எடுப்பேன். இப்போ பார்க்கக்கூடிய H F மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மலங்காடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உள்ள காட்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்காக வளர்க்குறதுக்கு ஒரு சின்ன செட்டை போட்டு ரெண்டு கன்றுகளை போட்டு அவங்க வந்து வளர்த்து அழகாக எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பெரிய உணவு முறைலாம் கிடையாது. கோதுமை தவிடும் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தம் தூசியை மட்டும்தான் போட்டு வளர்த்துருந்தாங்க. இந்த மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலைஞ்சி பார்த்து அவங்களோட தீவன முறைகள் எப்படி இருக்குது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அந்த மலை பொத்தை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாவில் காடுகளுக்கு இடைக்கில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை வந்து போட்டு வளர்த்துருந்தாங்க. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா முள் மரம் தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து போட்டு பார்த்திங்கன்னா அடுத்த தடவை வளர்த்து ப்ரீட் பண்ணி விற்கணுங்கிறதுக்காக ஒரு கன்றுக்குட்டி போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முறையில் வந்து அழகான கன்று வந்து ஒரு நொக்கரா கன்று வளர்த்துருந்தாங்க. இந்த மாடுக்கு வந்து ப்ரைஸ் வந்து அண்ணன் வந்து சொல்லியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்லி, ஒரு லட்ச ரூபா சொல்லி, தொண்ணூறுரூவா கீழே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டை வந்து நம்ம வாங்கினோம். வாங்கி நமக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் செலவு வந்திருந்தது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு புரோக்கர் கமிஷன் வந்திருந்தது. அதே மாதிரி மாட்டை பொறுத்தவரையில் அவங்க வந்து வைக்கோல் மட்டும்தான் போடுறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்த நம்மகிட்ட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மாடு கொடுத்தது அந்த அண்ணன் தான், சரியா? வைக்கோலில் மட்டும்தான் வளர்த்துருந்தாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உளுந்தந்தூசியும் கோதுமை தவிடும் போட்டு வளர்த்துருந்தாங்க. இந்த மாடை வந்து கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாள் கிட்டே இருந்தது. அட்டகாசமாக சாப்பிடும், அட்டகாசமான தீவன முறையில் இருந்தது. தலையீத்து கிடையாது தான், ரெண்டு பல்லு தான், நாலாவது பல்லுக்கு முளைக்கக்கூடிய பருவத்தில் நாலாவது பல்லு முளைச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லி தான் நம்ம வாயால் தான் கேட்டிருந்தோம், நம்ம பார்க்கல. மாடு வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோயிலுக்கு இந்த மாடை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். நாகர்கோயிலில் கருங்கல்லுக்கு மாதிரியே நல்லா வெயில் தாங்கக்கூடிய மாட்டில் அழகான இதே மாதிரி வெள்ளை நொக்குரா கலரில் வெயில் தாங்கக்கூடிய மாடு, இரண்டாவது ஈத்து மாடு. க கடந்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் பால் கறந்துருக்கு. அந்த மாடு நல்லா தெரிஞ்ச மாடு, மேய்ச்சல் முறைக்கும் சரி உங்கள் வீட்டுக்கும் சரி சூப்பரான மாடு வந்து நம்ம ஃபார்மில் இருக்குது. வேணும்னா நம்ம ஃபார்மில் நீங்கள் விசிட் பண்ணி கூட பார்த்துக்கிடலாம். நாளைக்கு வந்து அதோட வீடியோவை வந்து காலையில் அப்டேட் பண்ணுவோம், நீங்கள் அதில் பாருங்கள்.